நாங்களே அவசர ஆத்திரத்துக்கு நகையை வச்சு கடன் வாங்குறோம். அப்பேற்பட்ட நகைக்கு போய் டாக்குமெண்ட் கேட்டீங்க அப்படின்னா நாங்களாம் என்னதான்ப்பா பண்றது? இப்படி வந்து சாமானிய மக்கள் புலம்புற மாதிரி தான் ஆர்பிஐ இப்ப நகைக்கடனுக்கு ஒரு சில புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப நிறைய பேர் நகையை வச்சு கடன் வாங்குவாங்க பாத்தீங்களா? அவங்க வந்து நகையை மட்டும் வச்சா கடன் கொடுக்க கூடாது. அவங்க நகையை அடமானம் வைக்கும் போது அந்த நகைக்கான டாக்குமெண்ட்டையும் வந்து சப்மிட் பண்ணணும், அப்பனாதான் நகைக்கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதாங்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நம்ம நகையை வச்சு கடன் வாங்குறோம் அப்படின்னா நம்ம என்ன நம்ம வாங்கின புது நகைவா வச்சு கடன் வாங்குவோம்? நம்மளே பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்த நகையை வச்சுதான் நம்ம வந்து கடன் வாங்குவோம். அப்படி இருக்கும்போது அந்த நகைக்கான டாக்குமெண்ட்டை நம்ம போய் எங்க தேடுறது? அந்த நகைக்கான டாக்குமெண்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்? நம்ம நகையை வச்சு கடன் வாங்குறதுக்கான காரணமே நம்மளுக்கு டக்குன்னு பணம் வேணும், நம்மளுக்கு உடனே வந்து பணம் வேணும் அப்படின்னா அப்ப நம்ம மைண்டுக்கு வர்றது நகையை வச்சு ஈஸியா கடன் வாங்கிடலாம் அப்படின்னு தான் நம்ம நகையை கொண்டு போய் கடன் வாங்குவோம். அப்படி இருக்கும்போது அதுக்கும் டாக்குமெண்ட் கேட்டா நம்மளாம் எங்க தாங்க போறது? ஸோ இந்த ஒரு புது ரூல்ஸ் தான் சாமானிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல இன்னொரு ரூல் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, முதல்ல ஒரு லட்ச ரூபா மதிப்பிலான நகையை வந்து நம்ம அடமானம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் கடன் வந்து கிடைக்கும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு லட்ச ரூபா மதிப்பிலான நகையை கடன் வச்சீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் கடன் கிடைக்கும், அதாவது எழுபத்தஞ்சாயிரம் தான் கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு புது ரூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் இன்னும் அதிர்ச்சியா வந்திருக்கு. ஏன்னா நகை விலை என்னன்னா கூடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கூடும்போது நம்ம நகையை வச்சு கடன் வாங்கும்போது அந்த கடனை வந்து இன்க்ரீஸ் தானே வந்து பண்ணணும். ஆனா அந்த கடன் தொகையை வந்து இன்க்ரீஸ் பண்ணாம மொத இருந்ததை விட அந்த பர்சன்டேஜை கம்மி பண்ணா என்னங்க சொல்றது, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு பல பேரு இந்த ரூல்ஸுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இஷ்டத்துக்கு எதையெல்லாம் கொண்டு வந்து அடமானம் வச்செல்லாம் வந்து கடன் வாங்க முடியாது. ஆபரண தங்கம் அது மாதிரி ஒரு சில நாணயங்கள் அதை வந்து அடமானம் வச்சா மட்டும்தான் கடன் தருவோம். நீங்க தங்கத்துல எதை வேணா பண்ணிக்கிட்டு அதை வந்து அடமானம் வச்சு ஈஸியா கடன் வாங்கிடலாம்னு நினைச்சிடாதீங்க. ஆபரண தங்கங்களுக்கும் ஒரு சில நாணயங்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் வழங்கப்படும் சொல்லி இது மாதிரி புது ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கிற புது ரூல்ஸ்ல நிறைய அட்வான்டேஜான விஷயங்களும் வந்திருக்குங்க. என்னன்னா, நம்மலாம் வந்து ஒரு நகைக்கடன் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவசர அவசரமா நகை எடுத்துட்டு போய் அதை வச்சு கடன் வாங்கிடலாம்னு நினைப்போம். ஆனா பேங்க்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த நகைக்கெல்லாம் கடன் கொடுக்க முடியாதுமா, இந்த நகையோட பியூரிட்டி கம்மியா இருக்கு, பேசாம எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அந்த சமயத்துல நம்ம ரொம்ப வருத்தமா வந்திருப்போம். ஆனா இனிமேலு பேங்க்காரங்க சும்மா ஈஸியா நகையை பார்த்துட்டு இதுல பியூரிட்டி கம்மியா இருக்கு, இந்த நகைக்கெல்லாம் கடன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லவே முடியாதுங்க. இப்ப ஆர்பிஐ புது ரூல் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்ப நகைக்கடன் வாங்க வர்றவங்க நகை அடமானம் வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த நகையோட பியூரிட்டியை செக் பண்ணி அந்த நகைக்கான பியூரிட்டி சர்டிபிகேட்டை வந்து வாடிக்கையாளர்களுக்கு வந்து கொடுக்கணும். நகையை யார் வைக்க வராங்களோ அவங்களுக்கு வந்து நகையோடைய பியூரிட்டி செக் பண்ணி நான் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு புது ரூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இது மூலமா பேங்க்காரங்க நம்மளை ஏமாற்றவே முடியாது. நம்மளோட நகை பியூரான தங்கமா இருந்தா நமக்கு வந்து நகைக்கடன் கிடைக்கும். ஒருவேளை பியூரிட்டி இல்லை அப்படின்னா அவங்க செக் பண்ணும் போதே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ இது மட்டும் இல்லாம இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வெள்ளிகளுக்கும் கடன் வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய வெள்ளிகளை வாங்கி சும்மா தான் வந்து வச்சிருப்போம். அந்த மாதிரி வச்சிருக்கவங்க ஏதாவது பண தேவை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெள்ளியை வச்சு ஈஸியாக வந்து கடன் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரூல்ஸும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, இப்போ நம்மளோட நகைக்கடனை ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேங்க்ஸ் வந்து ஏழு நாளைக்குள்ள நம்மளோட நகையை வந்து திரும்ப நம்ம கிட்ட வந்து ஒப்படைக்கணும். அது மாதிரி ஏழு நாளுக்குள்ள ஒப்படைக்காம ஏழு நாளைக்கு மேல டிலே பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு நாளைக்கு மேல டிலே ஆகுற ஒவ்வொரு நாளும் பேங்க் வந்து நம்மளுக்கு வந்து ஃபைன் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய நல்ல ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா என்னதான் ஆர்பிஐ நல்ல ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாலும் ஸ்டார்டிங்ல நம்ம சொன்ன ரூல்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி நகைக்கடன் வாங்குறவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜான விஷயமா தான் வந்திருக்கு. ஏன்னா இதனாலதான் சாமானிய மக்கள் வந்து பயந்து போயிருக்காங்க. ஏன்னா நம்ம நகைக்கடன் வாங்குறதுக்கான காரணமே ஈஸியா நகையை வச்சா நமக்கு பணம் கிடைச்சிடும் அப்படின்னா, அந்த மாதிரி நகையை கொண்டு போய் வைக்கும் போது நீங்க டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, இந்த நகைக்கு வந்து உங்களுக்கு கடன் கிடைக்காதுன்னு சொன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டமா வந்து ஆயிரும். அதனால இந்த ரூல்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.